வணக்கம் அன்பார்ந்த அனுகிரகம் தமிழ் சேனல் நேயர்களுக்கு ஜேஎம்எஸ் சந்திரமௌலியின் பதிவு. ஜோதிட துறையில் வந்து நம்ம பல பதிவுகளை பார்க்குறோம். ஆனால் என்னுடைய பதிவில் வந்து ஒரு கிரகம் நட்சத்திரத்தின் பலனை தருது அப்படிங்கிற வகையில் தான் இந்த எல்லா பதிவுகளும் இருக்கும். அதுதான் நமக்கு கேள்விகளுக்கான சரியான தீர்வுகளை கொடுக்கும், பதில்களை கொடுக்கும். அந்த வகையில் சனிப்பெயர்ச்சி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மார்ச் இருபத்தொம்பது பெயர்கின்ற சனி பெயர்ச்சியை பற்றி நம்ம எல்லா லக்னங்களுக்கும் பார்ப்போம். லக்ன ரீதியாகத்தான் என்னுடைய பதிவுகள் எல்லாம் இருக்குங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். இந்த பதிவு கன்னி லக்ன அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி மீனத்துக்கு போகிறார். ஆறாம் வீட்டிலிருந்து ஏழாம் வீட்டுக்கு போகிறார். இப்போ சனி நமக்கு என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, அகம் சார்ந்து நல்லது பண்ணுற கிரகம். அகம் சார்ந்துன்னா உறவுகள், மூளை உழைப்பு, இது மாதிரி கமிஷன் வகை, ஸ்மார்ட் ஒர்க்கு, இது எல்லாமே எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட சனி நமக்கு ஏழாம் வீட்டில் போகிறது. சனியினுடைய நட்சத்திரமே அங்கே மீன ராசியில் தான் இருக்குது, உத்திரட்டாதி. அங்கே போகிறது வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நன்மை. அதுவும் நமக்கு சனி திசா புத்தி அந்தர சூட்சுமம் நடக்கிறவங்களுக்கு நன்மை. சரி, அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இருப்பீங்க நிறைய பேர், அதே மாதிரி ஐடி லைனில் இருப்பீங்க, கமிஷன் துறையில் இருப்பீங்க, கலைத்துறையில் இருப்பீங்க, செய்தி விளம்பரத்துறையில் இருப்பீங்க. ஒரு மாதிரி மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, உங்களுடைய அறிவு சம் அறிவை வந்து மூலதனமாக போட்டு சம்பாதிக்கிறது. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு டிசைனிங் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம ஒரு ஆஃபீஸ் போட்டிருப்போம், ஒரு கருவிகளெல்லாம் வச்சு நம்ம பண்ணுவோம். ஒரு ஆர்கிடெக்டுக்கே டிசைன் வரைஞ்சி கொடுக்குறாருன்னா அதுக்கெல்லாம் ஆஃபீஸ் தேவை தான், கருவி தேவை தான். ஆனால் அது எல்லாமே அவருடைய க்ரியேட்டிவிட்டி மைண்ட்லேருந்து வர்றது. ஸோ அவருடைய அறிவு திறமையை பயன்படுத்துறது. இப்படிப்பட்ட தொழில்களுக்கெல்லாம் இந்த கன்னிக்கு இந்த லைனில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதாவது வாய் பேசி சம்பாதிக்கிறவங்க. இப்போ ஒரு லாயர் இருக்கார், ஓகே. ஒரு ஜோதிடர் இருக்கார், ஓகே. கன்சல்டிங் பிஸ்னஸ் பண்ணுறாரு, ஓகே. ஒரு சொல்லித்தர்ற இன்ஸ்டியூஷன் நடத்துகிறாரு, ஓகே. கமிஷன் வகையில் வேலை செய்கிறாருன்னா ஓகே. இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப அருமையாக வேலை செய்யும். அது சனி திசா புத்தி அந்தர சூட்சுமம் நடக்கிறவங்களுக்கு இதை நீங்கள் பலன் எடுத்துக்கோங்க. அது இல்லாதவங்க சனி பெயர்ச்சியை பற்றி கவலைப்பட வேண்டாம். இப்போ நம்மளுக்கு திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சுமோ வேறு நடக்குதுன்னா அந்த கிரகத்தை தான் கோச்சாரத்தில் பார்க்கணும்.
இப்போ சனியை பார்க்குறது இந்த நமக்கு சனி திசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க பாருங்கள். இவ்வளவு நாள் சனி என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஆரோக்கியத்துக்கு நல்லா இல்லை, ஆறாம் இடம் இல்லையா நோய், உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு நல்லா இல்லை, ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படியே டிஸ்டர்பன்ஸு கொடுத்துக்கிட்டே இருக்கிறது, ஒரு சலிப்பு வெறுப்பு. அதே மாதிரி கஸ்டமருக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் ஒரு திருப்தி இல்லை. பட் ஏதோ தொழில் நடக்குது, வியாபாரம் நடக்குது, ஆனால் வந்து அதுக்கப்புறம் நம்மளை நினச்சி பார்க்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு இது. திருமண தடைகள் இதெல்லாம் வந்து சனி காரணமாக இருந்தால்தான் நம்ம அதை எடுத்துக்கணும். இப்போ கன்னியா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து மூணு நட்சத்திரம் ஏழாம் வீட்டில் இருக்கு இல்லையா? குருவுடைய நட்சத்திரம் இருக்குது, சனியினுடைய நட்சத்திரம் இருக்குது, புதனுடைய நட்சத்திரம் இருக்குது. இப்போ குரு வந்து நமக்கு கல்யாணம் பண்ணுற கிரகம்னா அது குருவை பற்றி தான் நம்ம பார்க்கணும். இப்போ சனி நமக்கு கல்யாணம் பண்ணுற கிரகமாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது புள்ளி விவரம் தெரியும். அப்போ சனி பார்க்கணும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் இப்போ திருமண தடை ஆகிட்டே இருந்திருக்கும் கன்னியா லக்னக்காரன். அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து கைகூடி வரும். அப்போ மேட்சிங்க்கு நல்லா செட் ஆகும், திருமணம் நடக்கிற காலகட்டம் உறுதியாகும். அது கூட உங்களுக்கு திருமணம் சார்ந்த கிரகமாக சனி வந்திருந்தால் அதுக்கு அக்யூரஸியாக நடக்கும். அதே நேரத்தில் ஒரு எழுத்து, எஜுகேஷ்னல் டிபார்ட்மெண்ட்டு, சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸு, இந்த கம்ப்யூட்டர் சாதனங்கள், ஹவுஸ் ஹோல்டு மெட்டீரியல்ஸு, இது சம்மந்தப்பட்டதெல்லாம், எஜுகேஷன் சம்மந்தப்பட்டதெல்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். இப்போ நம்ம பேசிக்கலாக என்னென்ன விஷயத்துக்கு எப்படின்னு பார்ப்போம். கன்னி லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் போட்டா போட்டி பொறாமைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஏழில் சனி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே கணவன் மனைவி உறவு ஓகே, அதே கஸ்டமர் உறவும் ஓகே. பட் என்னென்னா நம்ம ஒரு ஃபீல்டில் இருப்போம். அந்த ஃபீல்டில் வந்து ஒரு போட்டி பொறாமைகளை உரு உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. திருஷ்டின்னு சொல்கிறது. அதாவது இப்போ ஒரு அந்த போட்டி இல்லை அப்படின்னா நம்ம வேலை ஈஸியாக போய்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த போட்டி வரும்போது என்னென்னா, அட அவங்க இந்த விலைக்கு தர்றாங்க, நீங்கள் இந்த இப்போ இவ்வளோ விலை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்மளை அவங்கள கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி நம்மளுடைய தொழிலை கெடுப்பாங்க அல்லது விலையை குறைப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் நமக்கு அது வந்து ஒரு ட்ரபுளாக இருக்கும். இப்போ நம்மளை கம்பேர் பண்ணி நம்ம இன்னொருத்தர்கிட்ட சொல்லும் பொழுது அது அவங்களுக்கு சாதகமாக்கிறதுக்காக சொல்கிறது. அது மாதிரி ஒரு போட்டி மனப்பான்மையினால் நமக்கு பிரச்சனை வரும்.
சரி, இப்போது ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், இப்போ போன தடவை அந்த சனி ஆறில் இருக்கப்ப நோய் கொடுத்ததெல்லாம் இப்போ கிளியர் ஆயிரும். ஆரோக்கியம் நல்லா இருக்கும், வளர்ச்சிகள் வந்து சிறப்பாக இருக்கும். கையிருப்பு பணம் அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு வகையில் வரும் போகும், அப்படியே இருக்கும், மீடியமாக போகும். ரொம்ப சேமிக்க முடியாது, அதே மாதிரி ரொம்பவும் காலி ஆயிடாது, மீடியமாக போகும். கம்யூனிகேஷன் லைனில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து மூளை சார்ந்த தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அருமையாக இருக்கும். அதில் வந்து ஒரு நல்ல பொற்காலமாக பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு சனி தசை புத்தி அந்தரம் நடந்தால் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி, இடம் வாங்கலாம் வீடு கட்டலான்னு நினைக்கிறதுக்கெல்லாம் சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். ஆசை இருக்கும் மனசில். இப்போ இடம் வாங்கியிருப்பீங்க லாஸ்ட் டைமு சனி ஆறில் இருந்தப்போ ஒரு லோன் கிடச்சிருக்குன்ட்டு, இப்போ அதுக்கு லோனுக்கு அப்ளை பண்ணால் வீடு கட்டுறதுக்கு தடையாயிட்டிருக்கு. அந்த மாதிரி கொஞ்சம் இது இருக்குது. அதனால் அதில் வந்து சில முயற்சிகள் கைவிட்டுறணும். சின்ன குழந்தைகளுக்கு படிப்பில் வந்து ஞாபகம் மந்தம், ஞாபக குறைவு, ஒரு மாதிரி சோம்பேறித்தனம் இதெல்லாம் உருவாகிட்டுருக்கும். இப்போ குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, நம்ம ஒரு மீடியாவில் இருக்கோம், ஒரு சினிமா துறையில் இருக்கோம், அல்லது விளையாட்டுத் துறையில் இருக்கோம், ரொம்ப அற்புதமாக வேலை செய்கிறோம், ரொம்ப டெவலப்மெண்ட்டாக இருக்கும். ஒரு வேலை பார்க்குறோம், ஒரு இடத்துல போய் வேலை பார்க்குறோன்னா அந்த வேலைக்கு பிரச்சனை இருக்காது, நல்லபடியாக போயிட்டுருக்கும். அங்கே வேலை பார்க்குற இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் காம்படிஷன் இருக்கும், இருந்தாலும் பாதிக்காது. கணவன் மனைவி உறவு, திருமண நிகழ்வுகள் சிறப்பாக நடக்கும், நல்லா இருக்கும். குழந்தை பிறப்புக்கு சாதகமாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள், ஆண் பெண் வரன் பார்க்குறது, இதெல்லாமே தாராளமாக இந்த டைம் வந்து நம்ம மூவ் ஆகும்போது நல்லா நம்ம இன்வால்வ் ஆகும்போது நல்ல பலனை கொடுக்கும். ஆயுள் நல்லாயிருக்கும். பட் ஒரு சில பேருக்கு வயதான நபர்களுக்கு அவங்கவுங்க திசாபுத்தியில் மாரக திசாபுத்தி நடக்கும்போது கொஞ்சம் அவங்களுக்கு கண்டத்தை கொடுக்கும். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது பெருசாக எதிர்பார்க்க முடியாது, திடீர் அதிர்ஷ்டங்கிறது. பூர்வீக சம்மந்தப்பட்டது நமக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம், ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட டெவலப்மெண்ட்டு, கோயில் காரியங்கள், குலதெய்வ காரியங்கள், தந்தை வர்க்கம், இதெல்லாமே நல்லாயிருக்கும். சொந்த தொழில் செய்கிறீங்களா அப்படின்னு நார்மலாக போய்கிட்டு இருக்கும், ஒன்றும் பெருசாக பாதிக்காது. லாபம், மனசில் நினச்ச லாபம் கிடைக்கும், மனசில் நினச்ச உறவுகளால் சந்தோஷம் கிடைக்கும், வளர்ச்சிகள் கிடைக்கும். மூலதனம் போடான்னு நினச்சா மட்டும் தடையாயிட்டே இருக்கும். நமக்கு கனவுகள் இருக்கும், அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இதில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு, ஆனால் பண்ண முடியாது. ஸோ இந்த காலகட்டத்தில் கன்னியா லக்னக்காரர்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பாலிசி தவிர்த்துருங்க. தொழில் நல்லா நடக்கும். சரி, அந்த தொழில்னால் நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தொழில்னால் நமக்கு வந்து ஒரு இடத்துக்கு போகிறது வர்றது, இடமாற்றங்கள், இது சார்ந்து இது பண்ணிக்கலாம். ஒரு மாதிரி ஜுவல்லு, கோல்டு இது மாதிரி சேவிங்ஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும்.
அதே நேரத்தில் மூலதனம் அப்படிங்கிறது பெரிய ஸ்கேலில் பண்ணக்கூடாது, அதாவது அகலக்கால் வைக்கக்கூடாது. ஏன்னா அந்த ஏழாம் இடத்து சனிங்கிறது வந்து நம்ம லக்னத்தையே பார்க்குது. அப்படிங்கும்போது லக்னத்துக்கு வந்து அது ஒரு மெரிட்டை கொடுக்காது. அதனால் பெரிய லெவலில் அகலக்கால் வச்சு அது சிறப்பாக டெவலப் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ ஏழாம் இடங்கிறது பத்தாம் வீட்டுக்கு பத்தாம் வீடு. அப்போ அந்த பத்தாம் வீட்டுக்கு பத்தாம் வீடு தொழில் நடந்துக்கிட்டே இருக்கும், காம்படிஷனோடு நடக்கும். ஆனால் அதுக்காக நம்ம பெரிய லெவலில் அகலக்கால் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.